வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெங்காய சட்னி இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே இந்த சட்னி அருமையாக இருக்கும். ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் இருந்துச்சுனாலே போதும், சூப்பராக அந்த சட்னி செஞ்சிடலாம். ஸோ வாங்க இந்த அருமையான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் வந்து நல்லா சூடாகட்டும். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும், கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம் தான், எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 3 வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா உங்களோட விருப்பம் தான். வெறும் பச்சை மிளகா மட்டும் போட்டு பண்ணாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா வெறும் வரமிளகாவும் சேர்க்கலாம். நான் வந்து பச்சை மிளகா கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் வரமிளகா ஒரு 3 சேர்த்துருக்கேன். உங்களோட விருப்பம் தான், எது பிடிக்குமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வரணும், கருக விட்டுறக்கூடாது. அதே சமயம் நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கல் உப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. வெங்காயமும் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இல்லை நல்லா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திடலாம். கலந்து விட்டுட்டு ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்னி அரைச்சி கொண்டு வந்துட்டு இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இது வந்து தண்ணியாகவும் வச்சுக்கலாம், இல்லை இதோட கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்து, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை கொட்டிடலாம். அதோட அவ்வளோதான், அருமையான சூப்பரான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த சட்னியை செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறதா சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.